தேமுதிகவுக்கு தலைவரான பிற்பாடு பிரேமலதாவினுடைய அந்த ப்ரெஸ் மீட்ஸ் அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த விஷயம் பாருங்க, ரொம்ப மெச்சூரா ரொம்ப பழுத்த அரசியல்வாதியா டீல் பண்றாங்க. வரப்போற தேர்தலில் எந்த அணியோட நீங்க கூட்டணி வைப்பீங்க அப்படின்றதுக்கு அவங்க அந்த பதில் சொன்னதை நீங்க பாருங்களேன். அதிமுக கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இந்த எம்பி, ராஜ்யசபா எம்பி சீட்டை அந்த விவகாரத்துல. இருந்தாலும் இவங்க அதிமுக தேமுதிக எங்களோட கண்டினியூ பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அஃபிஷியலாவே அவங்க சொல்றாங்க. ஆனா அதை நாசூக்கா இவங்க மறுக்கிறாங்க. அவங்க மறுக்கக்கூடிய அந்த விதம், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மொழி, அதை பாருங்க. அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லல, அதிமுக கூட இப்போதைக்கு நாங்க கூட்டணி போறதா இல்லையா அப்படின்றத முடிவு செய்யல. அப்புறம் அண்ணன் எடப்பாடி அப்படின்னு தான் சொல்றாங்க அங்கேயுமே. ஸோ அண்ணன் எடப்பாடி கூட சேருவோமா சேர மாட்டோமா அப்படின்றத கொஞ்சம் டைம் எடுத்து நாங்கள் ப முடிவு பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கதவை க்ளோஸ் பண்ணாம திறந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து திமுக அணியை பொறுத்த மட்டும் இல்ல, செல்வ பெருந்தகை, திருமா இவங்கெல்லாம் அந்த எங்க அணிக்கு வந்துருங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அழைப்பு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கட்சி திமுக கட்சி, அந்த தலைமையிட்டிருந்து வந்தா அதை பரிசீலிக்கலாம் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு கோணத்துல அவங்க பேசுறாங்க. ஆக திமுக அணியிலையும் சேரலாம் அப்படின்றதுக்கான அந்த கதவை திறந்து வைக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் விஜய், அதை எடுத்துக்கிட்டோம்னா விஜய் எங்க வீட்டு பையன், எங்க நாங்க வளர்த்த புள்ள அப்படின்றது மாதிரி பேசுறாங்க. எங்க புள்ள மாதிரி அவர் வளர்த்தது. ஏன்னா கேப்டன் படங்களை எடுத்துக்கிட்டாலும் அந்த சந்திரசேகரோட சேர்ந்த நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறார். அப்புறம் அந்த படத்துல எல்லாமே விஜய் சிறு சைல்டு ஆர்டிஸ்டாகவும் இன்வால்வ்டு. அந்த மாதிரி இப்போ ரொம்ப எங்க வீட்டு பையன் விஜய், அவர் இப்போ கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கூட அலையன்ஸா அப்படின்னா அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாங்கள் பழைய கட்சி, இருபது ஆண்டு ப பழமையான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே கதவை வந்து சாத்தல. விஜய் இருந்து அழைப்பு வரட்டும், வந்தா கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்போ பாருங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்க தங்களை த தன்னை வந்து மூணு கட்சியில இருந்தும் எங்க வேணாலும் அழைப்பு வந் வரலாம். அப்படி அழைப்பு வரும்போது எது தேமுதிகவினுடைய நலனுக்கு உகந்ததாக இருக்குமோ, அது எதிர்காலத்திற்கு எது உதவியாக இருக்குமோ அதற்கேற்றபடி முடிவெடுப்போம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்றாங்க. அது சூப்பரான ஒரு ஸ்டாண்டு. அதற்காக பிரேமலதாவை நம்ம பாராட்டலாம்.